ஸ்ரீ குமரகுருபரர் சுவாமிகள் அருளிச் செய்த நீதிநெறி விளக்கம் பாடல் 33. இப்பாடல் கீழ்மக்களின் உணர்வை குறிப்பிடுகின்றது. கண்கூடா பட்டது கேடெனினும் கீழ்மக்கட்கு உண்டோ உணர்ச்சி மற்றில்லாகும். மண்டெரி தான்வாய் மடுப்பினும் மாசுணம் கண் துயில்வ பேரா பெருமூச்செறிந்து. இதன் பொருள், தமக்கு வரும் துன்பம் கண்ணெதிரே வந்து தோன்றிற்று என்றாலும் அறிவில்லாத கீழ்மக்கட்கு அதனின்றும் நீங்குதல் வேண்டும் என்ற நல்லுணர்வு இல்லையாம். எது போல எனின், மூண்டு எழுகின்ற நெருப்பானது தம்மை வாயிலில் இட்டு கொல்வது போல சூழ்ந்து எரிந்து வந்தாலும் பெரும் பாம்புகள் பெருமூச்சு விட்டு கொண்டு உறங்கி கிடக்குமே அன்றி தம் இடத்தை விட்டு பெயராதவாறு போல என்கின்றார். இங்கு மாசுனம் என்பது பாம்பை குறிக்கும்.